ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் தான் உங்கள் ANU SEKAR. வாங்க பேசலாம். Hi Manu, second like done. Thank you so much. Thank you. Hi hello வணக்கம் வாங்க மனு வணக்கம். Thank you so much. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இனி இரவு வணக்கம் வாங்க. Thank you so much. Hi Ganesh bro வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்ன சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த பொழுது எப்படி போச்சு? ம், ரொம்ப நல்லா போச்சுங்க. இனி இரவு வணக்கம் கணேஷ். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். லைக் போடல அப்படின்னா லைக் மறக்காமல் நம்மளுடைய லைவுக்கு வந்து லைக் பண்ணிட்டு லைவுக்கு வந்துடுங்க. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க பாலு வணக்கம். கற்பகம் சிஸ்டர் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க கற்பகம் சிஸ்டர். இனி இரவு வணக்கம். அண்ணா நல்லா இருக்காரா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். மொய் மொயின்னு இருக்கா? All are welcome. Okay, thank you.
பாலாபுட்டி, hi, how are you? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ப்ரோ சாப்பிட்டாரா என்ன சொல்லுங்கள். பாலு பிடிக்யூ, நல்லா இருக்கீங்களா மேடம்? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். Hi Karpagam sister, thank you so much sister. நான் dosa sambar. Okay super. I am from Bangalore அப்படிங்களா? ஓகே சூப்பருங்க. நாங்கள் வந்து விழுப்புரம். பொன்னன் ஆர்டிஸ்ட், இரவு வணக்கம் சகோதரி. வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் வீடியோ எல்லாம் பார்ப்பேன் சகோதரி. அப்படிங்களா? ரொம்ப thanks, மிக்க நன்றிங்க. கற்பகம் சிஸ்டர், அண்ணா பாப்பா, அண்ணா பாப்பா ரெண்டு நான் சூப்பர். ஓகே ஓகே ஓகே, எல்லாருமே நல்லா இருக்காங்களா? Okay super sister super. அண்ணன் நீங்கள் குழந்தைகள் எல்லோரும் சௌக்கியமாக சாப்பிட்டாச்சா? எல்லாருமே வந்து சௌக்கியம், எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சு. தம்பிங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ப்ரோ வந்து ஒரு சின்ன வேலையாக வெளியில் போயிருக்காரு, வருவார். கணேஷ் ப்ரோ, நீங்கள் என்ன சிஸ்டர் படிச்சிருக்கீங்க? நீங்கள் என்ன சிஸ்டர் படிச்சிருக்கீங்க? ஹவுஸ் ஒய்ஃபா இல்லை வேலைக்கு போகிறீங்களா? நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன் ப்ரோ. நான் வந்து டிப்ளமோ படிச்சிருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். கிருஷ்ணகுமார் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம் கிருஷ்ணகுமார். நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஸ்ரீராம் ஹாய் வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து லைவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. கற்பகம் சிஸ்டர், என்னோட வீடியோவை போய் பாருங்கள், லைக் போடுங்க. இப்போ ரெண்டு வீடியோ போட்டு இருக்கேன். அப்படியா? கண்டிப்பாக போகிறேன். லைவ் முடிச்ச உடனே உங்களுடைய வீடியோ போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறேன் சிஸ்டர். காலையில் வீடியோ போட்டிருப்பேன், நைட் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கிறேன். நிலா ராஜேந்திரன் ஹாய் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள்.
நிலா ராஜேந்திரன், சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாஃப்ட்வேர் சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ம் நான் சாப்பிட்டேங்க, நல்லாயிருக்கும். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். கற்பகம் சிஸ்டர் ஓகே. சிஸ்டர் உங்கள் ஊர் பக்கம் மழை உண்டா என்னன்னு சொல்லுங்கள். வெயில் இருக்கா, மழையா, என்ன கிளைமேட் எப்படி இருக்குது? உங்களுக்கு இன்றைக்கான பொழுது எப்படி போச்சு? நல்லா போச்சா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சு சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். பெங்களூர், okay super. இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க பெங்களூர் சொல்லியிருந்தாங்களே. யார் சொன்னாங்க பெங்களூர்? கணேஷ் ப்ரோ சொன்னாரா? எங்க மெசேஜே காணவில்லை. மகேஷ் சிஸ்டர் லைவுக்கு வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. லைவுக்கு வாங்க. ஊதா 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 பூ, இது வந்து ஊதாரி நான் காற்று ஊதா பூவே நடந்தாலும் ரோஜா பூவே நீ பார்த்தாயா உன் விழி பார்வையில் என்னை நான் உன்னை வாங்கும் முன் நீ நான் உன்னை வாங்கி வந்தேன். Okay super. இந்த பாட்டு போட்டிருக்கீங்களா நீங்கள் சிஸ்டர்? ஒன் லைக் போட்டிருக்கேன். Thank you so much. Hi Murugesan bro, hi, வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். சென்னையில் தானே ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னீங்க. ஓலாவிலேயோ ஊபர்லேயோ டிரைவிங் பண்ணிகிட்ருக்கேன். என்ன நாய் குலைக்குது? எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள். ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? வீட்டில் அனைவரும் நலமா என்ன சொல்லுங்கள். ரெண்டு பாப்பா நல்லா இருக்காங்களா என்ன சொல்லுங்கள். மழையும் இல்லை வெயிலும் இல்லை, மோடம் போட்டிருக்கேன். ம் இருபத்தி ஏழாம் தேதி தான் எனக்கு பிறந்தநாள். அப்படியா? இருபத்தி ஏழாம் தேதி நான் மறந்துடுவேனே இப்போ சொன்னா கூட. நீங்கள் இன்னைக்கு இருபத்தி நான்கா? வேற இருபத்தி ஏழு உங்களுக்கு பிறந்த நாளா? ஐயோ, இந்த மாசத்துல எத்தனை பேருக்கு பிறந்த நாள்? ஒன்று ரெண்டு மூணு நான்கு பேருக்கு இந்த மாசத்துல பிறந்தநாள். Super super super. இருபத்தி ஏழு இன்னைக்கு இருபத்தி நாலு ஆயிடுச்சு. நாளை இருபத்தஞ்சு. நாளை லைவ் வரும், நாளையும் சொல்லுங்கள். நாளை லைவ் வரும், நாளையும் சொல்லுங்கள். இருபத்தி ஏழாம் தேதி ஓகே. நீ வருவாய் என பாடல் பார்த்து விட்டு லைக் பார்க்க ஓடோடி வந்தேன். அப்படியா? Thank you so much. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன், நீ வருவாய் என பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன், நீ வருவாய் என தென்றலாக நீ வருவாயா. அதில் வர வரிகள், எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை, எழுதிய கவிதைகள் உனை வந்து சேர்ந்திட கவிதைக்கும் கால்கள் இல்லை, இமைகள் என்னோடு சண்டை போடுது. லைவ்ல பாடுறேன்னு சொல்லாதீங்க. எனக்கு பிடிச்சிருக்கு லைன், பிடிச்ச லைன் நான் பாடுறேன், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சில லிரிக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படியா முருகேசன் சகோ, thank you so much. நான் சென்னையில் தான் இருக்கேன். இங்கே எல்லாருமே நலம். அங்கே எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஃபேமிலியோட சென்னை இருக்கீங்களா என்ன? கற்பகம் சிஸ்டர் போட்டிருக்கு இந்த பாட்டு போட்டு தான் போட்டிருக்கேன். ஓ அப்படியா? ஓகே ஓகே, இந்த பாட்டுக்கா? ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்குறேன் சிஸ்டர், கண்டிப்பாக. நெக்ஸ்ட் சொல்லுங்கள், சூப்பரான ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்கள். கிருஷ்ணன் சாரி அக்கா, night shift, no reply. Okay okay, thank you so much. மிக்க நன்றி கிருஷ்ணன், மிக்க நன்றி. ஒர்க் பாருங்கள். Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளை லைவ் வாங்க. ஒன் வீக் வந்து கிருஷ்ணகுமார், நீங்கள் வந்து துபாயில் தானே ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னீங்க. ம் சரியா ஞாபகம் இல்லை. ஒர்க் இருக்கும்போது ஒர்க்கு பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கண்டிப்பாக நம்ம லைவுக்கு வாங்க. Thank you so much.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா? தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஓஹோ, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா. உங்கள் ஆத்துக்காரங்க இன்னைக்கு அமாவாசை இல்லையா, அதனால கோவில் பணம்லாம் வந்து சீட்டு ஏழை மாதிரி விடுவாங்க. அதுக்காக வந்து கணக்கு எழுதுறதுக்காக போயிருக்காரு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வந்துடுவார் ப்ரோ. இனிய இரவு வணக்கம். வணக்கம் வாங்க தனசேகர். தனசேகர் விஜய் தனசியா. இனிய இரவு வணக்கம் வாங்க ப்ரோ. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. தனசேகர் ப்ரோ எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. ஜீவா ப்ரோ ஒரு நாள் வார்னிங், ரெண்டு நாள் வார்னிங், டெய்லியுமே வந்தால் ஹைட் தான். ஸ்ரீராம் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. ஹாய் சுமதி ரங்கராஜ் வணக்கம் வாங்க வணக்கம். பாடல் சூப்பர் அக்கா, thank you so much சுமதிமா. வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. முருகையன் ப்ரோ நான் மட்டும் நான் சென்னையில் பொண்டாட்டி பிள்ளை திருவாரூர்லப்பா. ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, திருவாரூரில் ஓகேண்ணா. திருவாரூர் தேரே பக்கம் வாழ். தனசேகர் எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் வந்து விழுப்புரம்பா. நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சுகன்யா அஃபிஷியல் ஹாய் அக்கா. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க சுகன்யா வணக்கம். இனி இரவு வணக்கம் சுகன்யா வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். முருகேசன் சுகோ எனக்கு ரொம்ப பிடிச்சதுப்பா. சாரி எனக்கு ரொம்ப பசிக்குதா? சாரி சாரி ப்ரோ, எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பிட்டு வரேன். Okay bro, thank you so much, மிக்க நன்றி. நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க. நடுஇரவு நமஸ்காரம் சஜன் ப்ரோ வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஊரில் மழை உண்டா என்னன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள் ப்ரோ. இரவு ஸ்பெஷல், இரவு ஸ்பெஷல் வந்து நம்மக்கிட்ட இன்றைக்கி சாதம் சாம்பார் அப்பளம் தான் தொட்டுக்க.
வீட்டில் அனைவரும் நலமா சிஸ்டர்? அனைவரும் நலம், அனைவரும் நலம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க என்னன்னு சொல்லுங்கள் சஜன் ப்ரோ. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு சொல்லுங்கள். இங்கே சூடான குஷ்பு idli sambar. Okay super bro, super. Dhanasekar bro Namakkal நீங்கள் அப்படியா? Okay super. நாங்கள் வந்து விழுப்புரம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் Dhanasekar bro. Karpagam Bhaskar Iyer full I D படிச்சுட்டுனா sister. வாத்துக்கு பூக்கள் காத்துக்கா காத்துக்கு பூக்கள் சொந்தம், பூவுக்கு வாசல் சொந்தம், வாசத்துக்கு சொந்தக்காரி வருவாளே, ஒரு வார்த்தை கூற அர்த்தம் சொல்லி தருவாள். அந்த சாங் போட்டிருக்கேன், போய் பாருங்க. கண்டிப்பா. ஓகே ஓகே ஓகே, பார்க்குறேன் சிஸ்டர், பார்க்குறேன். குரல் வருது, ஆளையே காணோம் சிஸ்டர். இதோ வருகிறேன் ப்ரோ. உங்க திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ. நீங்க சொன்ன உடனே அந்த காமெடி தான் ஞாபகம் வருது எனக்கு சஜன் ப்ரோ. அப்பா அப்படின்னு பயப்படுவாங்களே. ஹாய் சஜன் ப்ரோ, வாங்க வணக்கம். நடு இரவு நமஸ்காரம் சஜன் ப்ரோ, வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. விழுப்புரத்துல திருவெண்ணெய்நல்லூர் தெரியுமா? ம் தெரியும். நம்ம ஊரு. அதுக்கு ஆறு ஆறு தாண்டதுக்கு அப்புறம் தான் மெய்யூர், சுதலிமடம், திருவெண்ணெய்நல்லூர், பழரிப்பாளையம்லாம் இருக்குது இருக்குது. தெரியும் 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 ப்ரோ. ஏன் என்னன்னு சொல்லுங்க. பூங்காற்று பிடிச்சிருக்கா பௌர்ணமி பூங்குயில் பாட்டு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்று பிடிச்சிருக்கா பௌர்ணமி பௌர்ணமி நாளும் பிடிச்சிருக்கா, இந்த பனிக்காத்து பிடிச்சிருக்கா, சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கா, சுத்தி வரும் விண்மீன்கள் பிடிச்சிருக்கா, அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு. வா, இந்த பாட்டு போட்டிருக்கீங்களா சிஸ்டர்? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தனசேகர் சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஊர் சொன்னீங்க? நாமக்கலா?
பார் இவங்க லைவ்ல புதுசாக இருக்காங்க. யார் இவங்க லைவ்ல புதுசாக இருக்காங்க? யார் என்ன கேட்குறீங்க? யாரை கேட்குறீங்க? சஜன் ப்ரோ, நான் சென்னையில் வேலை பார்க்குறேன். அப்படியா ப்ரோ? என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். என்ன படிச்சிருக்கீங்க? என்ன படிச்சிருக்கீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். யாரை கேட்குறீங்க சஜன் ப்ரோ? சஜன் ப்ரோ, அவ்வளோ பேட்டையில் மழை உண்டா என்னன்னு சொல்லுங்கள். வேறு யாரும் உங்களை தான். ஏன் அதுக்குள்ளே முகமே மாறு தெரியாம போயிடுச்சா என்ன? இல்லை அவ்வளோ டிஃப்ரெண்ட் ஏதாவது இருக்கா சொல்லுங்கள். இவ்வளோ நாள் பார்த்த அணுக்கும் அனுசேகருக்கும் இன்னைக்கு இருக்கிற லைவ்ல இருக்கிற அனுசேகருக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தான் ஏதாவது என்ன மறந்துட்டீங்களா? இங்கே வெயில் தான் சிஸ்டர், இங்குமே வெயில் தான். அலமேலம்மா தூக்கத்தில் வருகிறார்கள். இங்கேயும் வெயில் தான் ப்ரோ. என்னாச்சு சொல்லுங்க எனக்கு. என்ன டிஃப்ரெண்ட் என்னாச்சு சொல்லுங்க. ஏன் அப்படி சொன்னீங்க சொல்லுங்க. பூக்கள் இங்கே வெயில் தான் சிஸ்டர். அப்படியா? இங்கேயும் வெயில் தான் சஜன் ப்ரோ. இங்கேயும் காலையிலேயே வெயில், செம்ம வெயில் தான் இங்கேயும். தனசேகர் ப்ரோ ஏசி மெக்கானிக் அப்படியா? Okay super. என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? சென்னையிலையா? சென்னையில் கம்பெனி நேம்? போகிறேம்மா, உட்காரேம்மா. Okay bro, super, all the best. வீட்டில் அனைவரும் நலமா? தனசேகர் ப்ரோ மேரேஜ் ஆயிடுச்சா என்னன்னு சொல்லுங்கள். பாண்டுஜோதி அம்மா ஏன் லைவுக்கு ரொம்ப நாள் ஆச்சு வரவே இல்லை என்னன்னு சொல்லுங்கள். பாண்டுஜோதி அம்மா லைவுக்கே வரல. மகேஷ் சிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க் இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். லைவுமே வந்து இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் லைவ் முடிக்க போகிறேன். கம்பெனிலாம் கிடையாது.
என்ன பேர்? கண்ணன் சேகர். ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். ஹாய். மறக்காம லைக் போட்டு லைவுக்கு வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. என்ன எல்லாம் ஒரே சேகர் சேகர் சேகர். நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் லைவ் முடிக்கிறேன். ஒரு அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லல. இன்னும் ஒரு செவன் மினிட்ஸ். தூக்கம் வந்துவிட்டது. எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ. நான் இதுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணியிருக்கேன். அப்படிங்களா? ஓகே, சாரி ப்ரோ, ஞாபகம் இல்லை, மறந்துருக்கலாம். Thank you so much. மீண்டுமே நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. லைக் பண்ணீங்களா என்னன்னு சொல்லுங்க தனசேகர் ப்ரோ. வேலை நல்லா போயிட்டுருக்கா? நான்கு மாதம் இருக்கு. ஓ, நான்கு மாதத்துக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா? Okay okay okay, thank you so much, thank you. ஐயோ, இவ்வளோ தூக்கமா? Thank you thank you thank you.
என்னாச்சு?
Okay okay. Chandrasekaran hi, hello, வணக்கம் வாங்க. ஹாய், வணக்கம் வாங்க சந்திரசேகரன் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. எங்கள் பாசமிகு அக்கா அனுசுயா அக்கா அவர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள் அக்கா. கொல்லிமலையிலிருந்து நான். வணக்கம் வாங்க, வணக்கம். இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. சந்திரசேகர் ப்ரோ நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சாப்பிட்டோம்.
கொல்லிமலை.
ம் கொல்லிமலை.
கொல்லிமலைன்னா கேரளாக்காரங்க போல.
ம் கேரளாக்காரங்களா நீங்கள்? கேரளாவா ப்ரோ? சந்திரசேகர் ப்ரோ கேரளாவா நீங்கள்? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான் இருக்கு. ஹாய் ஆறுமுகம் அண்ணா, வணக்கம். வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம் ஆறுமுகம் அண்ணா. என்ன வேலையில் இருக்கீங்களா அண்ணா? வேலை என்ன முடியலையா அண்ணா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க அண்ணா. இன்னைக்கு ரொம்ப தூக்கம் வந்து விட்டது. முதலும் நீ முடிவும் நீ. எப்படி இருக்கீங்க அனைவரும்? தங்கை அனுசேகர் அவர்களே, அனைவரும் நலமானா? அனைவரும் நலம். தம்பிங்க எல்லாமே சாப்பிட்டாங்க, எல்லாருமே தூங்கிட்டாங்க. ப்ரோ வந்து ஒரு சின்ன வேலையை வெளில போயிருக்காரு. நம்ம ஊரில் தான் பக்கத்து தெருவுக்கு வந்துட்டு இருப்பார் நேரம். நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள் ஆறுமுகம் அண்ணா. Good night, thank you so much Dhan Dhanasekar bro. நீங்கள் லைவுக்கு வந்து உண்மையாலுமே ரொம்ப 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 சந்தோஷம். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து நம்மளோட லைவுக்கு வாங்க. Thank you so much, bye. Okay Arumugam அண்ணா, சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்குங்க, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, வேலையை வந்து கவனமாக பாருங்க. ஓகே, நானுமே வந்து லைவ் முடிச்சுக்கிறேன். லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் ஆனால் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் பார்த்துட்ருக்கேன் நான். அது வரைக்குமே தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது என்னால். அவ்வளோ தூக்கம் வருது. இப்போ தான் ஃபோனில் பேசி இருக்கும்போது தான் தூக்கம் வரும். ஃபோனில் அப்புறம் எட்டை பேஞ்சு போனால் தூக்கம் வரும் வராது. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். ஓகே, டாடா, பாய்.